ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகணர்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குருபகவானின் ஆட்சி வீடு. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதியில் 4 பாதம், ரேவதியில் 4 பாதம் அடங்கிய ராசி மண்டலம். இந்த வீடியோ வந்து மீனராசிக்கு வந்து நான் கிரகணத்தை முன்னிட்டு போடுறேங்க. சந்திர கிரகணம் உங்கள் ராசியில் நடக்குது, சரியா? 2024 நடக்கிற பகுதி சந்திர கிரகணம் வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி நடக்குது. அதை முன்னிட்டு சில தகவல்களை சொல்கிறேன், பலன்களை சொல்கிறேன். முக்கியமாக மீனராசிக்கு முக்கியமான வீடியோ இது, சரியா? நீங்கள் வந்து 17, 18, 19 3 நாட்கள் வந்து கொஞ்சம் முக்கியமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் வந்து 3 நாளாக உங்கள் ராசியில் இருப்பார். 17ஆம் தேதி செப்டம்பர் 14ஆம் தேதி இரவு 1:54க்கு உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். கிரகணத்துடைய ஆரம்பம் ஆயிரும், சரியா? கிரகணங்கிறது வந்து குறிப்பிட்ட நேரத்தில் நடக்கும், அதுக்கு முன்பின் அந்த தோஷம் இருக்கும், சரியா? அதனால் உங்களுக்கு வந்து 17/9/2024 இரவு 1:54 19/9/2024 அதிகாலை 5:15 வரைக்கும் கிரகணம் உங்கள் ராசியில் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை விட்டு அவர் வெளியே போகணும். அசுவதி நட்சத்திரத்துக்கு போயிட்டாருன்னா கிரகணம் முழுமையாக முடிஞ்சிடும். ஸோ இந்த கிரகணத்தில் 3 நட்சத்திரமே உள்ளாகுது. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதியில் 4 பாதம், ரேவதியில் 4 பாதம். ஓகே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் கிரகணம் இருக்குது. சூரியன் வந்து கேதுபடியில் இருக்கிறாரு. இதுக்கு நேராக கிரகணம்னா என்ன? பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வருது சந்திர கிரகணம். இது சந்திர கிரகணம் தான், பகுதி சந்திர கிரகணம். சந்திரன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவார், சரியா? ஆனால் நமக்கு தெரியாது. ஏன்னா 18ஆம் தேதி காலையில் நடக்கிறது. காலையில் 7:14லேருந்து 8:45 வரைக்கும் நடக்கிறதுனால சந்திரன் அடிவானத்தில் இருப்பார், நமக்கு தெரியாது. அதனால் கிரகணத்தை நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் மற்ற நாட்டெலாம் பார்க்கலாம், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அந்த கண்ட்ரியெல்லாம், வெஸ்டர்ன் கண்ட்ரியெல்லாம் பார்க்கலாம். ஆனால் நிகழ்வு நடக்குது, சரியா? அந்த பிரபஞ்சத்தில் பூமியில் நடக்கிறதுனால அதோட வைப்ரேஷன் இருக்கும். எப்படி காற்று எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு, காற்றை வந்து உணர முடியாது, சாரி காற்றை உணர முடியும், பார்க்க முடியாது. கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாமல் இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது உண்மைதான். அதோடைய தாக்கம் பிரபஞ்சம் முழுக்க, பூமி முழுக்க இருக்கும். ஸோ அதனால் மீனராசியில் நடக்கிறதுனால மீனராசியில் பிறந்தவங்க சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்கள். மீனராசிக்கு நான் ஒரு அக்கறையாக தான் போடுவேன். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறீங்க, இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. 2030 வரைக்கும் நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கிறீங்க. அதனால் மீனராசிக்கு வந்து அப்பப்போ தகவல்களை தெரியப்படுத்துவேன். எல்லாம் எதுக்கு? நீங்கள் நல்லா இருக்கணும், சரியா? உங்களுக்கு எந்த இதுவும் வரக்கூடாது. ஜோதிட ரீதியாக வேத ஜோதிடத்தில் என்ன இருக்கோ அதோடைய சாதக பாதங்களை அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். பொறுமையாக பாருங்கள், வீடியோ கேளுங்க. இந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன செக் பண்ணுறவங்களை அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதுக்கு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தகவல் சொல்லுவோம். சரி நேயர்களே, இந்த கிரகணம் என்ன சார் அப்படின்னோம்னா, கிரகணம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை தான் நடக்குது. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் நடக்குது. முழுமையாக சொன்னோம்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் 18ஆம் தேதி காலையில் நடக்குது. காலையிலேயே கிரகணம் ஆரம்பிச்சிருது. சரியா? காலையிலே வந்து கிரகணம் ஆரம்பிக்கிறது. பெனுபரல் அப்படின்னா அந்த பெரிமீட்டரில் ஆரம்பிக்கும். சந்திரனுடைய விளிம்பில் அந்த ஓரத்தில் வந்து 6:11க்கு ஆரம்பிச்சிருது. அது வந்து பகுதி கிரகணமாக எப்போ மாறுதுன்னா 7:42க்கு வந்து ஒரு பார்சிலாக பிடிச்சிரும். சரியா? கிரகணம் ஆரம்பிச்சிடும். உச்சபட்ச கிரகணம் வந்து 8:14க்கு நடக்குது. உச்சபட்சம் அதோட பீக் ஹவர்ஸ் வந்து 8:14 காலையில் நடக்குது. 18ஆம் தேதி புதன்கிழமை, புரட்டாசி 2ஆம் தேதி. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் நடக்குது. சரியா? பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் நடக்கிறதுனால அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும். அதிகபட்சம் வந்து 8:45 முடிஞ்சு போயிடும். கிரகணம் முடிகிறது வந்து 8:45, 8:14க்கு வந்து உச்சம் தொட்டு 8:45க்கு வந்து அது வந்து கிரகணம் முடிஞ்சிடும். அதோடைய இது சந்திரனை விட்டு வெளியே போகிறது, அந்த பெருபரல் ஓரம் எஜ்ஜை விட்டு வெளியே போகிறது வந்து 10:45 ஆயிரும் காலையில். சரியா? அப்படின்னு பார்த்துட்டோம்னா கிரகணத்துடைய அந்த அமைப்பு காலம் பார்த்துட்டோம்னா 18ஆம் தேதி காலை 6:11லேருந்து காலை 10:17 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம், 6 மணி டு 10, 6:15 டு 10:15 வரைக்கும் கிரகணம் இருக்குது. சரியா? நடக்குது. இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் நடக்குது, மீனராசியில் நடக்குது. சரியா? மீனராசி மண்டலத்தில் நடக்குது. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் முழுமையாக நடக்குது. சரி சார், இதனால் எங்களுக்கு என்ன சார் அப்படின்னா, மீனராசி நேயர்கள் என்ன செய்யணும்னா, அன்றைக்கி வந்து காலையில் நீங்கள் 9 மணிக்கு கிரகணம் முடிகிறதுனால காலையில் நீங்கள் உங்கள் காலை கடனை முடிச்சுட்டு குளிச்சுட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை கும்பிட்டு விளக்கு போட்டு போயிருங்க. சிவன் கோயில் இருந்துச்சுன்னா ரொம்ப சிறந்தது. சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. சிவசக்தியை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டுட்டு விநாயகர் பெருமானை கும்பிட்டு போகலாம். ஏன்னா சிவன் கோயிலில் கண்டிப்பாக விநாயகர் இருப்பார். விநாயகரையும் கும்பிடுங்க, சிவசக்தியை கும்பிட்டு 2 நெய் விளக்கு போட்டு போகிறது ரொம்ப நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா புரட்டாதி நட்சத்திரத்துக்கு தான் இப்போ சனி பகவான் வந்து நட்சத்திர சாரத்தில் போகிறாரு. அதனால் புரட்டாதி நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும். இது கும்பராசியாக இருந்தாலும் சரி, மீனராசியாக இருந்தாலும் சரி. ஏன்னா கும்பராசிக்கு நான் வீடியோ போடலை, மீனராசிக்கு தான் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் பூரட்டாதி வந்து ஒரு உடலற்ற நட்சத்திரம். ஏன்னா அதனுடைய உடல் வந்து அங்கே இருக்குது, கும்பராசியில் இருக்குது. 3 பாகம் அங்கே இருக்குது, கால் மட்டும்தான் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? மீனராசியில் இருக்குது. அதனால் இது வந்து உடலற்ற நட்சத்திரம். அதனால் பூரட்டாதியில் இந்த வீடியோ கேட்குற கும்பராசி நேர்களும் கோயிலுக்கு போகிறது மிக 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 நல்லது. சரி சார், வேறு என்ன செய்யலாம், வேறு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 5 கூடியவன் சம்மந்தப்படுறாரு சந்திரன். உங்கள் ராசிக்கு 6 கூடியவன் சூரியன் சம்மந்தப்படுறாரு. அதுபோக உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவனும் புதனும் சம்மந்தப்படுறாரு. புதன் எங்கே சார் வராரு? புதனுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா, புதன் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. சூரிய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. சூரியன் வந்து கன்னியில் இருக்கிறாரு, புதன் வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. ஸோ புதனுக்கும் இதில் லைட்டாக ஒரு சம்பந்தம் இருக்குது. சரியா? சொல்லுவாங்களா தூரத்து சொந்தம் அப்படிம்பாங்களா, அது மாதிரி புதனும் கொஞ்சம் அப்படி ஒரு சுற்றி சுற்றி சம்மந்தப்படுறாரு. அதனால உங்கள் ராசிக்கு வந்து 4 5 6, 7 இந்த ஆதிபத்தியங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 4ஆம் இடம் தாயார்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. ஒரு 3 நாளைக்கு 17/9/2024 1 17/9/2024 இரவுலேருந்து 19/9/2024 காலையில் வரைக்கும் வச்சுக்கோங்க. சரியா? இந்த 2-3 நாளைக்கு வந்து 2-3 நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயார் விஷயத்தில் அனுசரித்து போங்க. தாய்க்கு முடியலைன்னா உடனே மருத்துவரை கூட்டு போய் காட்டுங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் வியாபாரத்திலையும் சரி தொழிலும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு செலவுகள் வரலாம். திடீர்னு எதிர்பார்த்த முடிவுகள் எடுக்காதீங்க. திடீர்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா 4ஆம் இடம் வண்டி வாகனம், அதுபோக நிலபுலம், இடம் சம்மந்தப்பட்டவங்க, விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க, பில்டிங் ப்ரொமோட்டராக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரத்தான் செய்யும். அவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக 4ஆம் இடத்துல வேறு செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்தாலே சிக்கல் தான். அதுபோக 4 கூடியவனும் அந்த இதில் பாதிக்கப்படுறாரு. சரியா? 4 கூடிய புதனும் வந்து அந்த கிரகணத்தில் மறைமுகமாக சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. அதுபோக சனி பகவான் பார்வையில் இருக்கிறதுனால இப்போதைக்கு மீனராசிக்கு 4ஆம் இடம் டிஸ்டர்பன்ஸில் தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன காரியத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். Slow and steady is win the race. இந்த கிரகண காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் போதி ஜோதிடத்திலிருந்து எப்பயுமே சில விஷயங்களை ஒரு சிறு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பேன். பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் சொல்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பேன். புரிஞ்சுக்கோங்க. சரியா? கிரகணம் வந்து 12ஆம் தேதி காலையில் முடிஞ்சாலுமே அதனுடைய தாக்கம் முன்பின் இருக்க தான் செய்யும். அதை எடுத்துக்கணும். சரியா? ஓகே. அப்போது 4 கூடிய புதனும் பாதிக்கப்படுறாரு. புதன் பாதிக்கப்படுறதுனால படிக்கிற மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகள் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் இன்வால்வ் பண்ணுற பொறுத்து இருக்குது. அந்த இருந்தாலும் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து நார்மலாக இருந்தாலே போதும். எதுவும் வித்தியாசமாக செய்யக்கூடாது. எதையும் செய்யாமல் இருந்தாலே நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம். அதான் முக்கியம். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. அந்த கிரகணம் நடக்கும்போது வெளியே போகாதீங்க. 18ஆம் தேதி காலையில் 9 மணி வரைக்கும். மற்ற நேரம் வெளியே போய்க்கலாம். சரியா? கவனமாக இருக்கணும். அதுபோக குழந்தைகள், சின்ன குழந்தைகளையும் கவனமாக பார்த்துக்கோங்க. வீட்டில் நான்வெஜ் சாப்பிடாதீங்க 18ஆம் தேதி மட்டும். 2 நாள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறந்தது தான். ஏன்னா ராசிலேயே நடக்குது. நீங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். 12 ராசிலேயே மீன ராசி தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. 12ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. ராசியில் வேறு ராகு. ராசிக்கு வேண்டிய ரொம்ப வேண்டிய கிரகம் சந்திரன். பூர்வ புண்ணிய ஸ்தானாபதி, பஞ்சம ஸ்தானாபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, மந்திர ஸ்தானாதிபதி வந்து பாதிக்கப்படுறாரு. 4ஆம் இடத்துல வேறு செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ ராசி வந்து கொஞ்சம் அப்படி நெருக்கடியாக குருஷியலாக தான் இருக்குது. கவனமாக இருக்கணும். ரொம்ப சொன்னோம்னா உங்களுக்கு என்னடா இவன் பயமுறுத்துறானே அப்படின்னு நினச்சிருவீங்க. நான் பயமுறுத்தலை, உள்ளதாக சொல்கிறேன். சரியா? சில விஷயங்களை வந்து கசப்பாக தான் சொல்லணும். வேப்பங்காய் எப்படி இருக்குன்னா கசப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். வேப்பங்காய், வேப்ப எண்ணெய் வந்து கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அது உடம்புக்கு நல்லது. நல்ல விஷயங்கள் என்றைக்குமே கசப்பாக தான் இருக்கும். அதை சொல்லும்போது வந்து நல்ல விதமாக எடுத்துக்கணும்.
சரியா நேரில் உங்களை திருப்திப்படுத்துக்காக நான் ஜோசியம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நான் உண்மையை சொல்லலைன்னு அர்த்தம். ஜோதிடம் சொல்லும்போது எல்லாத்தையும் சொல்லணும், எல்லா பலன்களையும் வந்து சரி விகிதமாக சொல்லணும். மீனராசி நேரில் திருப்திப்படுத்துறதுக்காக ஒரே இனிப்பாகவே சொல்லுவேன், லாலா கடையில் அல்வா வாங்கி தான் கொடுப்பேன்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது பலன்கள் நல்லா இருக்காது. சில விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லி தான் ஆகணும். அந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லது. சரியா? ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. கிரகத்துக்கு ராசிக்கு வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஏழாம் இடத்துலையும் சூரியன் வந்து நல்ல நிலைமையில இல்லை. ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா? அப்படி எடுத்துக்கணும் நீங்கள். ரைட்டு. ஆறு கூடிய ஏழாம் இடத்துல இருக்கிறனால என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் இருக்கும். 17ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல வம்பு தும்புக்கு போகக்கூடாது. மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு போகணும். தேவையில்லாத சில பிரச்சனைகள் வரும். மனோகாரகன் சந்திரன் பாதிக்கப்படுறதுனால, ராசியிலே பாதிக்கப்படுறதுனால மனமும் உடலும் ஒன்றா இருக்காது. மனம் வந்து ஒரு மனம் ஒன்று சொல்லும், உடல் ஒன்று சொல்லும், ஒன்றுக்கு ஒன்று கோயின்சைடு ஆகாது. சரியா? ஏன்னா சந்திரன் பாதிக்கப்படுறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனை வரும். பிள்ளைகள் தான் மனப்போக்கில் இருக்கும். பிள்ளைகளால் நீங்கள் சங்கடப்படுவீங்க. சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் சில எரிச்சல் டென்ஷன்லாம் வரும். கவனமாக பார்த்துக்கணும். அப்படி வந்தாலும் கொஞ்சம் அவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. சரியா? ஏன்னா சந்திரன் 5 கூடையவன், பூர்வ புண்ணிய சாணாதிபதி, புத்திர சாணாதிபதி. அதுபோல் தகப்பன் விஷயத்தில், தகப்பன் வழி உறவு முறைகள், சொத்து பத்து விஷயத்திலும் சில பிணக்குகள் பிரச்சனைகள் வரலாம். இந்த காலகட்டத்தில் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவதுங்க எப்பயுமே வந்து பிரச்சனை இருக்க தான் செய்யும். இன்பமோ துன்பமோ எப்பயுமே இருக்க தான் செய்யும் நமக்கு. சரியா? பசின்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. ஆனால் மதியம் கரெக்டாக 1:30 மணிக்கு பாருங்கள், நல்லா பசிக்கும். ஏன் சார் அப்படி பார்த்தீங்கன்னா, அந்நேரம் இந்த உள்ளுக்க வந்து இந்த அமிலம் சுரக்கும், கூடுதலாக பசிக்கும், அந்நேரம் சாப்பிடணும்னு தோணும். அதான் அதோட தாக்கம் அந்நேரம் அதிகமாக இருக்கும். ஏன் அந்த பசியை வந்து 11 மணிக்கு வர மாட்டேங்குது, 12 மணிக்கு வர மாட்டேங்குன்னா, அந்நேரம் வந்து அந்த பசியினோட தாக்கம் கட்டுப்பட்டு இருக்கும். நம்ம காலையில் சாப்பிட்ருப்போம், இடையில டீ காஃபி சாப்பிட்ருப்போம், ஸ்நாக்ஸ் எடுத்திருப்போம், அதோட தாக்கம் கட்டுப்பட்டு இருக்கும். ஆனால் அந்த 1:30 மணி டு 2 மணிக்கு அந்நேரம் பசி அப்படியே நமக்கு வந்து அப்படியே சிறுகுடலை பெருகுடல் திங்கிற மாதிரி இருக்கும். சரியா? இதெல்லாம் உண்மை, சயின்ஸ் தான். ஜோதிடம் சயின்ஸ் தான். ஜோதிடம் வந்து ஒரு மாங்காய் மந்திரத்தில் மாங்காய் பறிக்கிற விஷயமே கிடையாது. ஜோதிடம் வந்து முழுக்க முழுக்க சயின்ஸு அண்டு மேக்ஸ் தான். ஓகே, சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். எதுக்குன்னா அந்த சில குறிப்பிட்ட நேரத்தில் அந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த அரசு வேலை பார்க்குறவங்க, அரசியல்வாதிகள்லாம் கவனமாக இருக்கணும். தகப்பன் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அப்பா என்ன சொன்னாலும் சரி சரின்னு போங்க. ஏன்னா சூரியன் புதிர்காரன் அல்லவா, தொழில் பண்ணுறவங்களும் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். சரியா? அதனுடைய இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு 3 நாளைக்கு, 18ஆம் தேதி 19ஆம் தேதி. சரியா? அதுக்கு பிறகு சரியாக போயிடும். 19ஆம் தேதி பகலுக்கு மேலே சரியாக போயிடும். ஏன்னா ஏழாம் இடம் வந்து அது குறிக்கும். கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழாம் இடம் வந்து கலசஸ்தானம். ரெண்டு பேரும் பொறுமையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். நான் பெருசா நீ பெருசா, நீ சொல்கிறத நான் கேட்குறதா, நான் நீ பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா பிரச்சனை நமக்கு தான். சில விஷயத்தில் வந்து நம்ம அறிவுபூர்வமாக இருக்கக்கூடாது. ஒரு ஆன்மீக ரீதியாக போயிடணும். சரியா? மனதுக்கு மனதால் யோசிக்கிற விஷயங்கள் அறிவுபூர்வமாக இருக்காது. பொதுவாகவே மனதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அறிவு வந்து ஆராய்ச்சி பண்ணும், மனம் வந்து வேறு மாதிரி போகும். சில நேரங்களில் வந்து அதை கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா மனோகாரகன் சந்திரனும் பாதிக்கப்படுறாரு, அறிவுகாரகன் புதனும் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாரு. ஸோ மனதாலும் அறிவாலும் வந்து சில காரியங்களை செய்ய முடியாது. கணவன் மனைவி உறவில் அது வரும். சரியா? அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஒரு என்ன செய்யணும், விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். சரியா? மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், விட்டு கொடுத்து போயிடணும். பெருசுப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கூடுதல் சுமையாக இருக்கும், அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு சில பிரச்சனைகள் வரும், முட்டல் மோதல் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், கான்ட்ராவர்சன் வரத்தான் செய்யும். அப்படி இப்படின்னு போயிருங்க. சரியா? ஏன்னா ஏழாம் இடத்துல டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. சூரியனுக்கு கேதுவும் சேர்றாங்க. குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு இருந்தாலுமே சூரியன் ஒரு என்ன ஒரு ஆத்ம பலமுள்ள கிரகம் தான். கொஞ்சம் ஆணவத்தையும் கொடுப்பார், அதிகாரத்தையும் கொடுப்பார். அதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒருத்தர் பேச்ச ஒருத்தர் கேட்காம இருக்கிறது, ஆணவ போக்கில் இருக்கிறது, இதெல்லாம் வரத்தான் செய்யும். மீன ராசிக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துலையும் இந்த அமைப்பு இருக்குது. ராசிலையும் வந்து சந்திரன் எல்லாத்துக்கும் ரிசல்ட் சொல்கிறவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா மீனராசியை காப்பாற்றுற கிரகம் எப்பயுமே வந்து சந்திரன் தான். அவர் தான் வந்து மீனராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி. அவர் நல்ல நிலைமையில இருந்தார்னா ராசி எப்பயுமே நல்லா இருக்கும். அவரும் பிடியில் போய் உட்காந்துருக்கிறாரு. ராசிநாதன் குருவும் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அது போக வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் போய் உட்காந்துட்டாரு. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. கோச்சாரத்தை நல்லா தான் இருந்தாலும் அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 3 கூடியவன். சரியா? 3 கூடியவன் எட்டாம் இடத்துல இருந்து நல்ல அமைப்பு இல்லை. சுக்கிர பயிற்சி கூட வீடியோ போடுறேன். ஏன்னா பார்த்தீங்களா, ஒன்றை தொட்டு ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஜோதிடத்தில் எந்த கிரகத்தையும் மறைக்க முடியாது. ஏன்னா எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் உண்டு. ஒன்று நடக்கும்போது இன்னொன்று இழுத்துட்டு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. மழை பெஞ்சால் தண்ணி வந்து எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்துடும். எங்கெங்கே என்ன கிடக்குதோ எல்லாத்தையும் செத்த செதர் எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிட்டுருக்கோம், வாய்க்காலில் போயிட்டுருக்கோம். அது மாதிரி தான் எல்லாத்தையும் இழுத்துட்டு தான் வரும். அதுபோல் ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், சொந்த பந்தம் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். சொந்த பந்தத்தில் வந்து தகப்பன் வழி உறவு முறையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகணும். அதுபோக வந்து கூட்டு தொழில் வைக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். சரியா? கூட்டு தொழில் ரொம்ப முக்கியம். சூரியன் வந்து தொழில்காரகன். இந்த பார்ட்னர் போட்டு வேலை பார்க்குறவங்க, மனைவி பேரில் வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடலாம். சரியா? இந்த கிரகணத்தில் நடக்கிற பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஏன்னா சூரிய சந்திரர்கள் வந்து பாதிக்கப்படுறதுனால அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனுடைய பாதிப்பு வந்து இப்போ தெரியாது, பின்னாடி தெரியும். அதனால தான் சொல்லுவாங்க கிரகணத்தன்னைக்கு கவனமாக இருக்கணும்னு. கர்ப்பிணி பெண்கள் ஏன் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க? உள்ள உள்ள அந்த சிசு, அந்த குழந்தை வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதோடைய வாழ்க்கை போயிடும். அந்த தாய்க்கு ஒன்றும் செய்யாது, அந்த குழந்தைக்கு தான் பாதிக்கப்படும். சரியா? அது வாழ்நாள் முழுக்க ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கும். குழந்தைகள் வந்து சில நேரம் வந்து மன வளர்ச்சி கம்மியாக போயிடுது, குழந்தைகள் புத்தி சுவானம் இதெல்லாம் போயிருதுன்னா அந்த தாய் வந்து கிரகணத்தை அன்றைக்கி வெளியே போயிருப்பா, அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்ருப்பா, ஏதோ ஒன்று செஞ்சிருப்பா. ஏன்னா அந்த அந்த சிசு வந்து உள்ளுக்க தான் இருக்குது, அது எந்த பாவத்தையும் செய்யாது. அது இதுவே என்ன இந்த தாய் என்ன கொடுக்குறாலோ அதை தான் வாங்கி அது சாப்பிடும். ஸோ அதனால தான் தாய்மார்கள் கவனமாக இருக்கணுங்கிறது. கிரகணத்தை அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, கோயிலுக்கு போகணும், கிரகண டயத்தில் வெளியே போகக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது, தேவையில்லாத காரியத்தில் ஈடுபடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தாய் தான் குழந்தைக்கு வந்து முழு பொறுப்பு, நேரடி பாதுகாவல் வந்து தாய் தான். தெய்வத்தினுடைய கண்காணிப்பு எல்லாத்துக்கும் இருந்தாலுமே, எல்லா உயிர்களும் இறைவனால் படைக்கப்பட்டாலுமே, ஒரு உயிரை வந்து முழுமையாக அந்த பூமிக்கு அறிமுகப்படுத்துகிறவ தாய் தான். தாயுடைய பங்களிப்பு தான் ரொம்ப அதிகம், தொப்புள் கொடி உறவு. அதனால் அந்த தாய்மார்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? ஏன்னா நாளைக்கு அந்த குழந்தை நல்லா இருந்துச்சுன்னா நல்லது தான். அதுக்கு ஏதாவது சில பிரச்சனைகள் அப்படி வந்துச்சுன்னா அது நேரடியாக பாதிக்கப்படுறது தாய் தான், சரியா நேர்களே? ஏன்னா இது இங்கே வந்து சில தவறுதல் நடக்கிறதுக்கு வந்து அசால்ட்டுத்தனம் தான். சில விஷயத்த வந்து ஈஸியாக எடுத்துக்கிறதாங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு, உலகமாக அப்படித்தான் இருக்குது, சரியா? பெரியவர்கள் சொன்னதில் நல்லது தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மூதியர்கள், நமக்கு முன்னாடி பிறந்தவர்கள் யாருமே முட்டாள் கிடையாது. எல்லாத்தையும் யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை சில விஷயத்தை காதில் வாங்குறது இல்லை, கவனத்தில் கொள்வது இல்லை, கருத்துக்கு ஏற்றுறது இல்லை. அதை கொஞ்சம் கவனமாக இருந்தோன்னா நல்லது நடக்கும். ஸோ இந்த கிரகணம் வந்து கிரகணம் நடக்கிறது நேரத்தில் கவனமாக இருங்க. ரொம்ப சொன்னோம்னா போர் அடிக்கும், இவன் என்ன ரொம்ப இது கொடுத்துட்ருக்கானே அப்படின்னு நினைப்பாங்க. பட்டு வந்து சில விஷயங்கள் தவிர்க்க முடியல, தவிர்க்க முடியாத சில சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம சில காரியங்கள் சில விஷயத்தை சொல்கிற மாதிரி தான் இருக்குது, சரியா நேர்களே? அதை புரிஞ்சுக்கணும், சரியா? ஓகே, நல்லா இருக்கணும் தான் நம்ம சொல்கிறோம். நம்மளோட சொல்கிற விதத்துடைய அடிநாதம் வந்து மீனராசினியர்கள் நல்லா இருக்கணும், ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தை குட்டிகள் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு வந்து ராசிக்கு வந்து ஒரு இக்கட்டான நிலையாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய சென்னை ராசிநாதனும் நல்ல நிலைமையில இல்லை, பகமைப்பட்டு இருக்கிறார் 3ஆம் இடத்துல, செவ்வாயும் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால தான் நான் கொஞ்சம் இந்த வீடியோவுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து மீனராசிக்கு இன்றைக்கி நான் போடுறேன்னு இதை நான் போடுறேன். நல்லபடியாக எடுத்துக்கோங்க. தெய்வம் தான் எல்லாத்துக்கும் துணை, சரியா? நம்ம இறைவனத்தை முழுசாக நம்பணும். இறைவனை நம்புவோம், நம்மளும் நல்லபடியாக இருப்போம், சரியா? அன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, சுத்தபத்தமாக இருங்க. ஆண்கள் அந்த சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். நான் ஒரு ஜோதிடராக உங்கள் நல விரும்பியாக சொல்கிறேன். ட்ரிங்க்ஸ் கிங்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் விட்டுருங்க, சரியா? ஒரு 2 நாளைக்கு விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க, சரியா? கிரகண நேரத்தில் மணலும் உடலும் ஒன்றா இருக்காது, பக்க விளைவுகள் வரலாம், சரியா? பக்க விளைவுகள் வரலாம், அதனால சில பாதிப்புகள் வரலாம். அன்றைக்கி கொஞ்சம் அதை தவிர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும், சரியா? ஓகே நேயர்களே, எல்லாத்துக்குமே காரியம் இருக்குது. காரணம் இல்லாத காரியம் எதுவுமே இல்லை. காரியம் இல்லாத காரணமும் இல்லை, காரணம் இல்லாத காரியமும் இல்லை. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்க தான் செய்யுது, பார்த்துக்கோங்க. ராசிக்கு 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, கவனமாக இருங்க. 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. 2ஆம் இடத்தை பார்ப்பார். கையில் காசு பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, சரியா? குடும்பத்தில் கொஞ்சம் இயல்பாக தான் இருப்பீங்க. சுக்கிரன் பயிற்சி ஆகிட்டார், 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார், 15ஆம் தேதியே வந்துட்டார், நேற்றே வந்துட்டார். அதுக்கு வேணா நான் அடுத்த வருங்காலத்தில் வீடியோ போட்டு என்ன தகவல்னு சொல்கிறேன். நான் சுக்கிரன் வந்து மீனராசி நல்லா செய்ய மாட்டார். சுக்கிரன் வந்து அறிவிக்கப்பட்ட எதிரி, சரியா? சூரியனும் அப்படி தான், 6 கூடியவன் தான். ஸோ சூரியனும் சுக்கிரனும் மீனராசிக்கு போய் நல்லா செய்ய மாட்டாங்க.
ரைட் நேயர்களே, ஸோ கிரகணத்தோட தாக்கம் வந்து 17ஆம் தேதி காலையிலேருந்து 19ஆம் தேதி காலையில் வரைக்கும் இருக்குது. அந்த பொழுதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் சொன்ன விஷயத்தில் அக்கறையாக இருங்க. வழிபாடு பண்ணிடுங்க. 18ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு மேலே நான் சொன்ன கோயிலுக்கு போய் இறைவனை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வந்துடுங்க. நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு 3 நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்திரட்டாதியும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் நட்சத்திரம். அதில் ராகு சந்திரன் 3 பேர் கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் சிவியராக தான் இருக்கும். சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் உத்திரட்டாதியில் அவர் போகும்போது. அது என்றைக்குன்னா 18ஆம் தேதி மதியத்துக்கு மேலே 19ஆம் தேதி ரேவதியை தாண்டிடுவார். ஸோ 17, 18, 19 3 நாட்களும் கவனமாக இருங்க. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கு இறைவன் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நெடுவோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.